அந்த அம்மாவை கொடுங்க.
படுக்கிறதுக்கு பாயறாவது.
பாய் இல்லை.
ஐயோ தண்ணி கூட. உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் theepa. என்னடா வாகனத்தோட இந்த பொருட்களை எல்லாம் ஏற்றி கொண்டு எங்கே போகிறேன்னு யோசிக்காதீங்க. நானும் இடம்பெயர்ந்து போகிற நாடு யோசிப்பீங்க. என்ன நல்லூர் பின்வீதி தானே, அப்படியெல்லாம் இல்லை. இன்னும் எனக்கு அந்த சந்தர்ப்பம் வேற இல்லை. வந்தால் கண்டிப்பாக இடம்பெயர தான் வேணும். இப்போ என்னென்னா எங்களோட உறவுகள் எல்லாம் ஒவ்வொரு இடத்துலேருந்து ஃபோன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க, தங்களுக்கு உதவி வேணும் உதவி வேணுமெண்டு. இப்போ காலையிலேருந்து வெளிக்கிட்ட பயணம் ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன தேவைன்னு பார்த்து செய்து கொண்டு தான் வரோம். பகல் ஃபுல்லாக அவங்களுக்கு தேவையான உணவுப் பொதிகளை கொடுத்து கொண்டிருந்தோம். இப்போ அதுக்கு பிறகு எங்களுக்கு வந்து நிறைய பொருட்கள் தேவைன்னு எல்லாருமே ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த நேரத்தில் வேலை திட்டங்களை வந்து நாங்கள் ஆறுதலாக செய்யவே இல்லாது அவசர அவசரமாக செய்து முடிக்கணும். அது என்ன நேரமாக இருந்தாலும் பரவாயில்லன்ற கட்டத்தில் வேலை செய்யணும். இப்போ என்ன டைம்னு சொல்லுங்கள் அண்ணா. ஒரு கைஞ்ச
9 மணி.
9 மணி ஆகுது. இரவு 9 மணி. வீட்டை விட்டு கலைச்சா ஓடி வந்து நிற்கிறேன் எல்லாரையும் வீட்டை. பரவாயில்ல தானே, சரி ஓகே. என்னண்டாலும் உறவுகளுக்கு உதவிகள் தேவையண்டைக்கு அந்த இடத்துல நாங்கள் கண்டிப்பாக நிற்கணுமன்றதுக்காக இப்போ போய் கொண்டிருக்கோம். அது எங்கே போகிறோம், என்ன செய்ய போகிறோம் இந்த 9 மணிக்குன்ற எல்லாத்தையுமே காணொலிகளை போய் பார்ப்போம். இப்போ என்னடா காணொலிகளை போட்டு இனி ஒவ்வொருத்தரையும் உதவி வாங்கி செய்கிறதுக்கு எங்களால் முடிஞ்சளவு நாங்களே செய்வோம் மட்டும் சொல்லி 2 யூடியூபர்ஸாக பிரித்து போட்டு தான் இப்போ இந்த உதவியை செய்து கொண்டிருக்கிறோம். நாங்களும் எங்களோட அண்ணா ஃபேமிலியும் உடனடியாக இவங்களுக்கு தேவையான சாப்பாட்டு பொதிகள் கிட்டத்தட்ட 100 சாப்பாட்டு பொதிகள் இன்றைய கொடுப்போம். தாராளமா என்னடா பாயும் தலவாணி நுழம்பு திரி அதில் கேட்டவை. நீங்கள் எங்களை லிஸ்ட்டை தாங்க, நாங்கள் அடுத்த கட்டம் பண்ணி தரோம். ஓ இப்போ என்னடா அவங்கள்ட்ட அந்த பாய் தலைவாணி நுழம்பு திரியெல்லாம் கேட்குறாங்க. இப்போ நாங்கள் உடனடியாக வந்து சாப்பாடு 100 சாப்பாடு 350 ரூபா படி மீன் சாப்பாடு கொண்டு வந்திருக்கோம் எல்லாருக்கும். அண்ணா கொடுப்போம்.
10 10 இருக்கான் அவன்.
இப்போ என்னண்டா சாப்பாடு இல்லாமல் இருக்கிறாங்க. பகலும் ஆயிட்டு களத்தில் குதிச்சே ஆகணும். மழையில நனைஞ்சு காய்ச்சல் வந்து 2 நாள் படுத்தாலும் பரவாயில்ல, வேலையெல்லாம் செஞ்சுட்டு தான் போய் படுக்கிறது. அண்ணா எத்தனை கொடுத்துட்டு?
40 போயிட்டு 50 நான் அஞ்சு எடுத்து வரேன்.
ஆ ஆ
45ஆ 55ஆ சொன்னது?
55 அண்ணா உங்களுக்கு 55 தானே?
55ஆ 45ஆ சாப்பாடு?
எத்தனை சாப்பாடு? 50 இருக்கின்றவே 5 கூட கொடுத்து விட்டுருங்க.
சாப்பாடு 49 பேர்.
49 50 55 சாப்பாடு தந்துருக்கு. நீங்கள் எல்லாரும் உங்களுக்கு எல்லாரும் ஓகே.
எடுக்கலாமா உங்கள்கிட்ட?
என்னது என்னது?
இரவுக்கு எடுக்கலாமா? இது அங்க அந்த அவைக்கு பாய் தலைமையோட
ஓ தாரா, நீங்கள் லிஸ்ட்டை தாங்க எங்களுக்கு என்ன மாதிரி எத்தனை பேர்?
டோட்டல் எத்தனை கண்டு வேணுமா உங்களுக்கு?
ஓ
எத்தனை பேர் நிற்கிறீங்க? எத்தனை பேருக்கிட்ட நிற்கிறீங்க? இதுக்குள்ள பார்க்கலாமா உள்ள?
ஓ பாருங்க.
எல்லாரும் ஒரே கிராமத்தை சேர்ந்த ஆட்களா? எந்த இடம் நீங்கள்?
இதெல்லாம் நாங்கள் வெள்ளங்கள் எல்லாம் முட்டி ஒன்றும் இல்லாமல் வந்து நிற்கிறோம் நாங்கள்.
நீங்கள் அந்த ஆரியகுளம் சந்தியில் அந்த லேனுக்கு இருந்த ஆட்களா?
இல்லை இல்லை, நாங்கள் அரசடி நல்லூர் அஞ்சாமலுங்க அஞ்சாமலுங்க.
அஞ்சாம் மலையா? இப்போ என்ன விடிய சாப்பிட்டீங்களா? இப்போ
ஓ, இங்கே பான் தந்தவ, டீ தந்தவ, நான் சாப்பிட்டேன்.
ஆ, இது நாங்கள் மத்தியானம் சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். வழியாக சாப்பிடுங்க.
ஆ,
இரவுக்கும் சாப்பாடு கொண்டு வருவோம். வேறு என்ன தேவை உங்களுக்கு?
வேறு என்ன படுக்கிறதுக்கு பாயிரம் ஒன்றும் இல்லை, இப்போவே நடக்கிறோம்.
பாய் இல்லை என்ன? சரியம்மா, நாங்கள் பாய்க்குரிய இதுகள் இனி நுழம்பதுகளும் பிரச்சனை தானே, அதுகளுக்கு நாங்கள் இது செய்வோம்.
ம் ம்
உங்களோட இடத்துல உள்ள எல்லாருமே இங்கே வந்துட்டீங்களா?
லேடிஸ் காலேஜில் முழுக்க இருக்கு. நாங்கள் அங்கே இல்லாமல் தான் இங்கே இப்போ கடைசியாக வந்து நாங்களும் இங்கே உணர்ந்து கிடக்கு.
ஆ, அதுக்குள்ளே இருக்கிறது உங்களோட ஆட்களா?
அங்கே இடமில்லாத இங்கே உணர்ந்தவ.
அட அப்படியே எல்லாரும் ஒரு ஒரு ஸ்கூலில் அப்படியே தான் இருக்காங்க.
ஓ ஓ
உங்களோட இடம் ஆக வேண்டாம் என்ன? கடைகள் வீடுகள் எல்லாத்துக்கும்
ஓ சுத்தம்.
வீட்டுக்குள்ளேயே எவ்வளோத்துக்கு வெள்ளம் நிற்குது வீட்டுக்கு உள்ளுக்கு.
எல்லாம் சாமான்கள்லாம் கொண்டு வந்தீங்களா? உங்களோட ஒன்று
எங்க
எங்க தம்பி இந்த
மடக்கு இல்லையா?
உடுப்பு மட்டும் எடுத்துக்கொண்டு
சாமான்களாம் தான், மற்ற எல்லாம் சரி, கதை முழு கதையும் சரி.
கரண்ட் சாமான், டிவி கிவி எல்லாம் இதாக போயிடும்.
எல்லாம் சரி.
ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு அளவு இந்த மேசையில் தூக்கி மேலுக்கு ஏற்றி போட்டு வந்தான். அது நெடுக வாரம் வெள்ளமோ நெடுக வாரம்
ஆனால் வளமே அந்த இடத்துல வெள்ளம் வார இடம் தானே, என்ன வார இடம் போயிடுறது.
இனிமேல் ரோட்டுகள் உயர்த்தி போட்டு போக்குகள் இல்லாமல் தண்ணியில் அதுக்கே தேங்கி நிற்க விட்டு தான்.
சரி. ஆனால் அதுக்குள்ள ஒரு குளம் இருக்குல்ல, அதில் நிறைஞ்சிருக்கும் போல என்ன?
எல்லாம் நிறைஞ்சிட்டுது. குளம் நிறைஞ்ச ரோட்டில் வெள்ளம், ரோட்டிலே வெள்ளாத்துக்கு நிற்கிது, மெயின் ரோட்லேயே எங்களோட ரோட்டில்.
ஓ, விடிய வந்து நான் வாங்க அந்த நல்லூர் அடியே அதுக்குள்ளால போயிடலாம் இல்லை அந்த பின்வீதி.
ஆ ஓ ஓ
பஸ்ஸுகளும் போயிடலாம்.
சரியம்மா, நீங்கள் பாருங்க, எங்களால் ஏதோ நாங்கள் செய்யக்கூடிய உதவியை நாங்கள் செய்வோம். சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துருக்கோம், சாப்பிடுங்க.
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எங்களோட யூடியூப் வருமானம் மட்டும் தான் சொல்லணும். நாங்கள் 2 பேர் பிரித்து போட்டு தான் உடனடியாக அந்த இடத்துக்கு வருவோம்னு சொல்லிட்டேன். ஏன்னா மக்கள் சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. நம் வந்து பார்த்ததுலேருந்து ஏதாவது ஒன்று செய்யணுமன்றதுக்காக ஐயோ என்னால் முடியலை, இதுக்கு மேலேயும் நாங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தோம்னா மனுஷரே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அப்படி கஷ்டமாக இருக்குது. அதனால தான் உடனடியாக களத்தில் உடுப்பை மாற்றிட்டு மாற்றிட்டு வந்து நின்று கொண்டிருக்கோம். மலைக்குள்ளே காய்ச்சல் கன்ஃபார்ம், அதில் மாற்றம் இல்லை. சரி ஓகே, அதெல்லாம் பிறகு பார்ப்போம். இப்போ என்னென்னா சாப்பாடு கொடுத்து கொண்டிருக்கோம். ஆனால் இப்போ அவங்க வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டே தந்திருக்கிறாங்க எங்களுக்கு, இது தேவையண்டு. ஆனால் இன்னொரு உண்மையான விடயத்தை சொல்லணும், புலம்பெயர்ந்த உறவுகள் எனக்கு மாறி மாறி ஃபோன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க, என்ன உதவி வேணும் என்ன உதவி வேணுமெண்டு. நான் சொன்னேன் இன்னும் ஒழுங்கா லிஸ்ட் ஒன்று மடிக்கல, நான் எடுத்துட்டு பார்த்து சொல்கிறேன். இப்போ தான் எனக்கு ஒவ்வொருத்தராக ஃபோன் பண்ணி லிஸ்ட்டுகளை தந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 1:54 காலையில் வலிக்கிட்ட பயணம். இப்போலேருந்து ஃபுல்லாகவே மக்களோடு தான் நான் நின்று கொண்டிருக்கிறோம். தேவையான உதவிகளை செய்து கொண்டு பின்னால் இருக்கிறாங்க பாருங்க அண்ணா, அவரும் ஒரு யூடியூப் சேனல், அவரோட பாதி காசு என்ற பாதி காசு, கிட்டத்தட்ட மீன் சாப்பாடு 350 ரூபா, 100 சாப்பாடு எடுத்து பாதி பாதியாக பிரித்து போட்டு தான் இந்த வேலை திட்டம் செய்திருந்தாங்க. ஆனால் கண்டிப்பாக யாரும் உதவி செய்யலாம் இந்த இடத்துக்கு. நீங்கள் காசு தான் தரணும் இல்லை, பானோ ஜாமோ பிஸ்கெட் பேக்கெட், பெனடோல், சித்தாலப்ப, பாய், தலவாணி, எது எது எதுனாலும் பரவாயில்ல, உடனடியாக தரலாம். நீங்கள் கொடுக்கணும்னு சொன்னால் நிறைய ஸ்கூல்களில் எல்லாருமே இடம்பெயர்ந்து போயிருக்கிறாங்க. அப்போ அதனால கொடுக்கலாம். இல்லை உங்களுக்கு அவங்கள தொடர்பு கொள்ள இல்லாட்டிக்கு எனக்கு உடனடியாக ஃபோன் அடியுங்க. நான் என்னால் முடிஞ்ச அளவு கலெக்ட் பண்ண இடக்கூடிய இடங்களில் வந்து கலெக்ட் பண்ணி எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய வசதிகள் எல்லாத்தையுமே செய்து தாரா.
இப்போ என்னன்னா நாங்கள் பொருட்கள் வாங்க போய் கொண்டிருக்கிறோம். ஏன்னா இப்போ எல்லாரும் தங்களுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அதை வாங்க போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தா வீதி மூடப்பட்டுள்ளது. சரி, இருந்தாலும் ஓகே, ஏன் இந்த வீதி மூடப்பட்டுள்ளதுன்னா தண்ணி பாருங்க அப்படி இருக்கேன். இருந்தாலும் மழை குறைஞ்சிட்டு, ஆனால் தண்ணி வத்தையில இன்னும் அப்படியே தான் இருக்கு. எல்லா இடத்துலையும் தண்ணி வத்துறதா தெரியல. ஆனால் தண்ணி வடிஞ்சோடிடுமென்று எதிர்பார்த்தோம். ஆனால் தண்ணி வடிகிற மாதிரி தெரியல. தொடர்ந்து அப்படியே தான் தண்ணி நிற்கிது. இப்போ நிறைய பேர் இப்போ இடம்பெயர்ந்து இருக்கிறாங்க தானே ஒவ்வொரு இடங்கள்லையா. இப்போ அவங்களுக்கு அவசியமாக சாப்பாடு ஏதாவது கொடுத்து கொண்டிருந்தோம். இப்போ நைட் ஆகிட்டு சின்ன பிள்ளைகளை வச்சு கொண்டு எல்லாம் படுக்கிறதுக்கும் இல்லாமல் இப்படியே கதைச்சு கொண்டு இருக்க நிறைய உறவுகள் உதவி செய்யறதுக்கு ஓடி வந்திருந்தாங்க. அந்த வகையில தான் இன்றைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
மைக்கடா இதங்கடா கிளிப்.
இவ வேற குடும்பம் வேற. பொறுங்க பொறுங்க. உங்களுக்கு சம்பந்தம் இருக்கா? இல்ல தானே? நீங்க வா நீங்க இவ ரெண்டு பேரும் ஒரு ஆள் சரிதானே? இப்ப பாருங்க, இதுக்குள்ள ஒரே குடும்பத்தை சேர்ந்த யாராவது நிக்கிறாங்களான்னு நீங்களே பாருங்க. இப்ப இந்த நாங்க கொடுத்துட்டு போன பிறகு நீங்க சொல்லக்கூடாது ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஆட்களே நீங்க கொடுத்துட்டீங்க. இப்ப இதுக்குள்ளதான் இவ்வளவு பேருக்கு தான் கொடுக்க போறோம். சரியா? சரிதானே? எல்லாருக்கும் ஓகே தானே? Right, okay. அப்ப நீங்க
கதைக்கிற ஒரு ஆளை பிடிச்சி இந்த இட நேரத்தில் எங்களுக்கு இந்த உதவி. இப்போ உங்களுக்கு என்னென்ன பொருள் இல்லை கொண்டு வந்திருக்கிறோம்டா, இது தலையணை 19, பாய் 37, துவாய் 18, பெட்ஷீட் 3, மற்றது பிஸ்கெட் 60, பிரஷ் 36, விக்ஸ் 12, பெனடோல் 6 பெட்டி, நுழம்பு திரி 42, நெருப்பட்டி 2 டசின், மெழுகுத்திரி 10 பெட்டி, தண்ணி போத்தல் 3 கேஸ். இப்படி நிறைய பொருட்களை உங்களுக்கு உடனடியாக கொண்டு வந்து வந்திருக்கேன். ஏன்னா நாங்கள் பகல் வந்து என்ன தேவைகள் இருக்குன்னு சொல்லிக்க அவங்க தங்களுக்கு வந்து இப்படி இந்த பொருட்களை கொண்டு வந்தாங்கன்ட்டு எங்களை ஜிஏ சொல்லியிருந்தவங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு ஒவ்வொரு பொருட்களாக ஃபோன் பண்ணி சொல்ல சொல்ல தான் இந்த இடத்துக்கு கொண்டு வந்தாங்க. இப்போ இதில் முக்கியமான விடயம் என்னென்னா, நாங்கள் கடைக்கு வாங்க போனால் இன்றைக்கு எல்லாருமே 5 மணியோட கடையை பூட்டிட்டு போயிட்டாங்க பயத்தில். கடை பெருசாக டவுனுக்குள்ளே திறந்தில்லை. அப்போ திறந்த கடைகளை வச்சு கொண்டு வந்து இந்த பொருட்களை கொண்டு வந்திருக்கு. அப்போ சிலருக்கு காணாமல் இருக்கும் இதில். அப்போ அதனால எங்களோட குறை நினைக்காதீங்க. ஏன்னா கடை பூட்டிட்டாங்க. 2-3 கடையில் ஏறி தான் பாய் இந்த பெட்ஷீட்டெல்லாம் எடுக்கவே இல்லாமல் போயிட்டு. அப்போ ஹாஸ்பிட்டலில் முன்னால் இந்த கடைகளில் தான் இதை வாங்கினேன். இப்போ என்னென்னா காணொலிகளை போட்டதுக்கப்புறம் எங்களுக்கு நிறைய பேர் உடனே அடித்து என்ன உதவி வேணும் செய்யுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த வகையில் தான் இன்றைக்கி இந்த உதவியெல்லாம் நாங்கள் உங்களுக்கு செய்திருக்கிறோம். இது வந்து ஒரு அண்ணா வந்து இப்போ இறந்து ஒரு ஆக்சிடென்ட் ஒன்றில் இறந்து 2 கிழமை ஆகுதாம். அவரோட ஞாபகார்த்தமாக தான் அவங்களோட குடும்பம் இந்த உதவியை உங்களுக்கு செய்திருக்கிறாங்க. இப்போ அதனால தான் நாங்கள் உங்களுக்கு உடனடியாக கொண்டு வந்து செய்தோம். இப்போ அவரோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சஞ்சீவ் அமிர்தராஜா. அந்த அண்ணாட நினைவு தினமாக தான் உங்களுக்கு இந்த பொருட்களை உங்களுக்கு இந்த இடத்துல தர சொல்லியிருக்கிறாங்க.
இந்த நேரத்தில் எங்களுக்கு உண்மையிலேயே நாங்கள் மழைக்குள்ள எதையுமே கையில் எடுக்கவில்லை. எங்களோட உயிரை பிடிக்கணுமன்றதுக்கு மத்தியில் வரும்போது எங்களை வாகனம் ஏற்றி இந்த இடத்துல கொண்டு வந்தமைக்கு நான் முதல்ல நன்றியை தெரிவிக்கணும். அதே சமயம் இந்த இடத்துல வந்து உண்மையிலேயே படுக்கிறது கூட பாய் கூட இல்லை, தலாணி இல்லை. அந்த நேரத்தில் இந்த சஞ்சீவ் அமுதராஜ் அவர்களுக்கு எங்களுடைய இங்கே வந்திருக்கும் அனைவரின் சார்பிலும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரி, எல்லாருக்குமே நன்றி. நாங்கள் போயிட்டு வரோம். நிறைய இடங்களுக்கு போகணும். அதனால உங்களோட 2 கதைக்க நேரம் இல்லை. நாளைக்கு டைம் இருந்தால் நாங்கள் இந்த இடத்துக்கு வருவோம். கண்டிப்பாக போயிட்டு வரோம்.
Thank you, thank you sir.
விட்டாலும் இரவிரவா இன்னும் தண்ணி வடியல, தண்ணியெல்லாம் அப்படியே தான் தேங்கி இருக்கு. இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா பருத்துறையில் இந்த கடற்கரையில் இருக்கிற மக்கள் எல்லாம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருந்து ஃபோன் பண்ணியிருந்தவங்க தங்களுக்கு உடனடியாக உதவி வேணும்னு சொல்லி அந்த உதவிக்காக தான் இங்கே வந்திருக்கிறோம். யாரும் இந்த உதவியை செய்கிறது, என்னத்துக்காக செய்கிறாங்க எல்லாத்தையுமே கடைசியாக பட்டாக்குள்ளே போயிருந்த கதை இப்போ என்ன குளிருது பயங்கரமாக. இப்போ இங்கே அங்கேயா கொடுத்துட்டு வருவோம்.
தண்ணி வத்திட்டா இப்போ?
ஆ தண்ணி வத்தி.
ஆ இந்தா வீட்டார் அம்மா தனியாவா இருக்கிறாங்க, இவங்க தனியாவா?
ஆ இவ தனியாக தான் இருக்கிறா.
ஆ சரி ஓகே. அடுத்த விட எடுத்துட்டு வாங்களா அப்படி ஒரு ஓ ஐயோ தண்ணி கூட இரவு நேரத்துல குளிருது
ஒன்று எடுத்து வரையா?
மாட்டா காய்ச்சிட்டு வந்திருக்காங்க. குளிர் தானே,
குளிருது. இல்ல இல்ல அவங்கள கூப்பிட்டு வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணியா அவங்களுக்கு?
நல்லா கிளீனா இருக்கு தண்ணி.
ம்
சரி கொடுங்க, அதையும் கொடுத்து
அந்த மேட்டு
கூட.
ஆமாம்மா.
அவனோட அம்மா
சரி
சரி அம்மா, என்ன சாப்பிட்டீங்க? சரி அம்மா, சரி போயிட்டு வரேன்.
நன்றி சொல்லுங்க.
என்ன இந்த மழை தண்ணி தானா இந்த கடல் தண்ணி இருக்கு?
மழை தண்ணி கடல் வர்றதுக்கு
கிளீனா இருக்கு தண்ணி. மணலுக்கு மணலுக்கு ஊத்த படுங்க.
மணல் இல்ல கீழே.
இப்போ என்னண்டா மக்களை வந்து ஒரு இடத்துக்கு கொண்டு வராம இப்போ டைம் என்னன்னு சொல்லுங்க. ஒரு கட்டக்கன் ரெண்டு பேரில் ஒரு ஆள்.
10:54.
இப்போ 10:54. அப்போ அதனால எல்லாரையுமே ஒரு இடத்துக்கு எடுக்க இயலாது. இப்போ அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு இப்போ இவங்க வந்து இடம்பெயர்ந்து போகையில் எல்லாருமே வந்து மேக்சிமம் கட்டிலுக்கு மேலே தான் இருக்கிறாங்களாம், இடம்பெயர்ந்து ஸ்கூல்களுக்கு போகாமல். அப்போ அதனால தான் இப்போ அவங்களுக்கு தேவையான அந்த உணவுப் பொதிகளை கொண்டே கொடுத்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட இங்கே வந்து 23 குடும்பங்களுக்கு தேவையான அந்த உதவிகளை செய்ய போகிறோம்.
இதுவா எடுத்தா
எங்க நெத்தியில டோச் போட்டு நிற்கிறார்.
கேட்டாங்க இதுல வந்தாங்க.
கொடுங்க கொடுங்க கொடுங்க, யாரை கொடுங்க.
வந்துடா வீட்டுக்கு வா வா.
அம்மா நான் வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணியா?
வா, நான் கீர்த்திகா வீட்டுக்கிட்ட போயிட்டு
இந்த அம்மாட வீடு பாரு.
லலிதா வந்தது. ஓடி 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 அவன்ட்டு வந்து.
புருஷனா
அதாம்மா, அதாங்க எல்லாம் சேர்ந்து இருக்கிறாங்களா?
ஓ படுக்கிறாங்க உண்டா வந்து கிடக்குறாங்க.
யாரு?
பௌப்பிரியா அம்மா வந்து அம்மா வந்து ரஞ்சினி தேவி அவ கொடுங்க.
யாரு? யார் ரஞ்சினி தேவி?
மற்ற நிசா பௌசலியா மற்ற இவியல் வேற உடம்பு இல்லையா இவியல்?
யாரு? பூமலர்.
பூமணி.
பூமணி பூமணி
அவ அந்த அம்மாவை கொடுங்க.
உங்களுக்கா?
ஆ சரி, இன்னும் கொடுக்காதாக்கலங்க. மற்றது அவருக்கு சொல்லு.
20 பேர்.
இப்போ எத்தனை பேரை கொடுத்துட்டீங்கன்னு பாருங்க ஒருக்கா மார்க் பண்ணதில். ஓ அம்மா, என்னண்டா இப்போ இந்த டைமில், இப்போ இந்த டைம் பார்த்தீங்கன்னா 11:13, 11:30 ஆகுது. இந்த டைமும் உங்களுக்கு வந்து இந்த உதவியை செய்ய சொன்னது வந்து எங்களுக்கு கொலனில் இருக்கிறாங்க. கொலனில் வந்து இப்போ கிட்டத்தில் வந்து ஆக்சிடெண்ட்டில் அந்த அண்ணா இறந்து இப்போ ஒரு 14 நாள் கிட்டத்தட்ட 2 கிழமை என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவங்களோட ஞாபகார்த்தமாக தான் இன்றைக்கு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்னென்ன உதவி தேவையோ பார்த்து பார்த்து செய்யுங்கன்னு சொன்னதுக்கு நாங்கள் பகல்ல இருந்து இப்போ 11:30 மட்டும் எல்லாருக்காகவும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அவங்களோட பெயர் பார்த்தீங்கன்னா சஞ்சீவ் அமிர்தராஜா அண்ணாட நினைவுக்காகத்தான் அவங்களோட குடும்பத்தால் இந்த உதவியை செய்ய சொல்லியிருக்கிறாங்க. சரியா? சரி அம்மா, போயிட்டு வரேன். என்னடா நீங்கள் இப்போ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க, நன்றி சொல்ல விரும்புறீங்களான்னு கேட்குற டைமில் நாங்கள் இல்லை, என்ன இப்போ எங்களுக்கு சில நிலைமைகள் தெரியும். இந்த டைமில் உங்களையும் வச்சுக்கொண்டு நீங்கள் நன்றி சொல்லுங்கன்றதான் கேட்க இயலாது. அப்போ அதனால உங்களுக்கு யார் தந்தன்றதை சொல்லணுன்றதுக்காக தான் இந்த சொல்லியிருக்கு. சரியா?
மற்றது.